கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கத்தில் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது தெரியுமா? எனக்கு முன்பாகவும் எனக்கு பின்பாகவும் என்னை தொடர்ந்து வருகிற ஒருவர் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் தம்முடைய ஆசிர்வாதத்தின் கரத்தை என் மேல் வைக்கிறார் என்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கும் எனக்கு முன்பாக செல்ல ஒருவரும் இல்லையே, எனக்காக வழக்காட ஒருவரும் இல்லையே, என்னை பாதுகாத்து தொடர்ந்து வர எனக்காக ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உங்களோடு தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நான் இருக்கிறேன், உனக்கு முன்பாக நான் செல்லுகிறேன், நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு முன்பாக நான் இருந்து உனக்கு ஜெயத்தை கொடுப்பேன். அது மாத்திரம் அல்ல, உனக்கு பின்பாக உனக்கு விரோதமாய் அநேக காரியங்களை செய்து யார் யாரெல்லாம் உனக்கு பின்பாக தீமையை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய தீமை உன்னை அணுகாதபடிக்கு நான் உன் பிற்புறத்திலும் இருந்து உன்னை காப்பேன் என்று சொல்லுகிறார். இதோடு மாத்திரம் நின்று விடவில்லை. வசனம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய ஆசிர்வாதத்தின் கரத்தை வைக்கிறாராம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்கள் ஆசிர்வாதத்தை தடுக்க எத்தனை பேர் எழும்பினாலும் சரி, அவர் அதை தடை செய்யாதபடிக்கு முற்புறத்திலும் பிற்புறத்திலும் சுற்றிலும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, அவர் தம்முடைய ஆசிர்வாதத்தின் கரத்தை உங்கள் மேல்தான் வைத்திருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் ஒரு மனிதனை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று விரும்பி தன் கரத்தை வைப்பாரானால் அந்த மனிதனுடைய ஆசிர்வாதத்தை எந்த நபரோ எந்த சக்திகளோ அதை தடை செய்யவே முடியாது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் ஒரு ஆசிர்வாதத்தை எதிர்பார்த்திருக்கிற உங்களுக்கு ஆசிர்வாதம் வர ஆயத்தமாயிருக்கிறது. ஆனால் அதை தடை செய்ய இத்தனை மனிதர்கள் இருக்கிறார்களே, எனக்கு மேலாக இத்தனை அதிகாரிகள் இருக்கிறார்களே, என்னை சுற்றிலும் இத்தனை நபர்கள் இருக்கிறார்களே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அவர்களை காட்டிலும் மிகவும் உங்களுடைய அருகில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். முன்பாகவும் பின்பாகவும் சுற்றிலும் உங்களை தம்முடைய கரத்தினால் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் தம்முடைய ஆசிர்வாதத்தின் கரத்தை உங்கள் மேல் வைத்ததினால் எந்த மனுஷனும் உங்களுடைய ஆசிர்வாதத்தை தடுக்கவே முடியாது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் ரெண்டு காரியங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். முதலாவது, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை சுற்றிலும் பாதுகாக்க ஒருவர் இருக்கிறார்.
உங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி உங்கள் முன்பாக நன்றாக பேசிவிட்டு பின்பாக அநேக காரியங்களை செய்தாலும் கூட அது கூட உங்களை அணுகப் போவதில்லை. ஏனென்றால் ஆண்டவர் உங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் இருக்கிறார். அதோடு மாத்திரம் நின்று விடவில்லை. அவருடைய பாதுகாப்பின் கரம் உங்களை பாதுகாப்பதோடு மாத்திரம் அல்ல, அவர் தமது ஆசிர்வாதத்தின் கரத்தை உங்கள் மேல் வைக்கப் போகிறார். அவர் ஒரு மனிதனை ஆசிர்வதிக்க தம் கரத்தை நீட்டுவார் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய ஆசிர்வாதம் எவ்வளவா இருக்கும் என்பதை உங்கள் மூலம் அநேகர் காணப்போகிறார்கள். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாப்பார், உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.